தொண்ணூத்தி மூணுல காலையில ஒன்பது மணிக்கு சண்முக பஸ் சேலத்துல இருந்து வரும் பெரிய தண்டாவுக்கு. அந்த பஸ் வர நேரத்துக்கு ஒரு பவுனு கலர்ல பெரிய ஒரு ஒரு இந்த பஸ் மாதிரி வந்துச்சு, டூர் பஸ் மாதிரி. என்னடா பா நம்ம ஊருக்கு டூர் பஸ் வருது, யார் டூர் போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு டீ கடையில டீ குடிச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தேன். தண்ணி ஊத்திக்கிட்டு போலான்னு. அதுக்குள்ள மோகன்வாசி இன்ஸ்பெக்டர் ஒரு பேப்பரை கையில எடுத்துக்கிட்டு கீழே இறங்கினான். கீழே இறங்கும் போது என்னாச்சுன்னா, வெத்தலைக்கார தங்கம்மா நீயான்னா. ஆமாண்ணே, நம்மளுக்கும் அதுக்கும் சம்மதம் இருந்தா பயப்பட மாட்டேன், பயந்துக்கிட்டு கிடப்பேன். நம்மளுக்கும் வீரப்பனுக்கும் சம்மதமே இல்லை. ஆமாங்க அப்படின்னு. சரி வண்டியில ஏறு, பன்னெண்டு மணிக்கு விட்டுறேன்னாங்க. விடல, கூட்டிகிட்டு போய் விடல. போனா ஆளுக்கு ஒரு பக்கம் அடிக்கிறாங்க, ஒத்திக்கிறாங்க. பொம்பளை நல்லா இருக்கிறாடா, எட்டாயிரம் பேத்துக்கு தாங்குவாங்கிறாங்க போலீஸுக்காரனுங்க, அதிரடிப்பட போலீஸு. அப்புறம் ராமலிங்கம் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாரு, டிபி தேவாரங்கிறா, எல்லாங்கிறாங்க. எல்லாம் கொஞ்சமான போலீஸ் இல்லை, கொஞ்சமான ஆளுங்க இல்லை. அத்தனை பேரும் என் கண்ணுக்கு முன்னால பதினேழு ஆம்பளைங்களை மலைக்காரனுங்களை கூட்டிட்டு வந்து கொன்னாங்க. சன்னல்ல கட்டி போட்டு விடியறதுக்குள்ள உசுறு நாளையில பந்தத்தை பொருத்தி சுட்டு சுட்டு கொண்டு கொண்டு போய் ஆத்தல மேட்டூர் ஆத்தல போடுவாங்க, இல்லைன்னா அலங்காட்டு கரட்டில் போட்டு வருவாங்க. எல்லாத்தையும் அப்படி கொன்னு என் கண்ணார பார்த்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். சித்திரவதை நாள் சித்திரவதை, அப்படி சித்திரவதை பண்ணி விட்டாங்க. புரியுதா? இவ்வளவு இவ்வளவு போராடு ஒழுங்கா இல்லை. நாலு மாசம் எந்திரிச்சு நடக்க முடியல, அல்ல சீ பிடிச்சி போச்சு. மெட்ராஸ் ஜெயில.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் shaba news tamil மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.